ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நாளை பௌர்ணமி அழகாக உன் வாழ்க்கையில் பிரகாசிக்கப் போகிறது. ஆம் செல்வமே, உன் விருப்பங்கள் நிறைவேறப் போகுது. இதனை கேட்டு சந்தோஷமாக தூங்கப் போகிறாய். உனக்கான கால நேரங்கள் கனிந்து விட்டதால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். உனக்கான நல்ல நேரம் பிறந்து விட்டது. சிக்கலிலிருந்து விலகி தெளிவு பிறந்ததால் உனக்கான நல்லது நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. எத்தனையோ பேச்சுக்களுக்கும் ஏச்சுக்களுக்கும் ஆளாகிவிட்டாய். தனி மரமாய் தத்தளித்த உன்னை பார்க்கவே கஷ்டமாக இருந்தது. உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன், நிச்சயம் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையை செம்மையாக்கி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வழி வகுத்து விட்டேன். கோபத்தை குறைத்து அன்போடு குடும்பத்தை நடத்தி வாழ்க்கையை இனி நீ ஆனந்தமாக வாழ பழகிக்கொள். இனி உன் மனம் போல நல்ல வாழ்க்கை வாழப்போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் தென்றல் காற்று தான் வீசப்போகிறது. உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கிறேன். அதை நீ அழகாக வச்சுக்கோ. இது உனக்கே உனக்கானது, உன்னிடமே உனக்காகவே வந்து சேரப்போகிறது. நாளை பௌர்ணமி உனக்கு ராஜயோகம்தான். நாளை பௌர்ணமியில் உனக்கு ராஜயோகம் மட்டுமே தான். சந்தோஷமாக வாழ்ந்து காட்டு. நாளை விடியலில் பார், உன் செவியில் நல்ல செய்தியை கேட்கப் போகிறாய். இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு. நாளை விடியலில் பார், அற்புதமான குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. அப்போது இந்த வாராகி தாய் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து கொள்ளப் போகிறாய். நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகிறாய். தயாராக இரு பெறுவதற்கு. உன் கஷ்டகாலம் முடிவுக்கு வருகிறது. உன்னை தேடி நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கிறது. உன் மனவேதனையை சொல்ல நீ யாருமே இல்லை என்று கவலைப்படுகிறாய். கண்களை மூடிக்கொண்டு நீ என்னை நினைச்சுக்கோ. உன் மனவேதனையை போக்கி உன் மனதை அமைதியாக்கி விடுவேன். உன் கடன் பிரச்சனைகள், நோய்கள் தீர்ந்து விடப் போகிறது. பொய்யான உறவுகள் உன்னை விட்டு விலகிச் சென்று உண்மையான உறவுகள் உன் அன்பை புரிந்து கொண்டு வரும் நேரம் இது. நிரந்தர வேலை கிடைக்கும். பணப்பிரச்சனை சரியாகிவிடும். விரும்பிய வாழ்க்கை அமையும். உன் வாழ்வில் இப்போது பூக்கள் மலரும் காலம். ஒவ்வொருவரும் என்ன நினைத்தீர்களோ, எதை தேவை என்று நினைத்தீர்களோ அதை பெறப்போகிறீர்கள். வெற்றிக்கனியை அதனால் பறிக்கப் போகிறீர்கள். உங்கள் எதிர்காலம் சுபிட்சமாக இருக்கப் போகிறது. உனக்கு எது சிறந்ததோ அதை உனக்கு தராமல் இருக்க மாட்டேன். உன் கண்களானது நல்ல விடியலை தேடிக்கொண்டிருக்கிறது, உண்மைதானே? உனக்கு பிடித்த மாதிரி உன் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளப் போகிறாய். நதி போல் பயணித்து கொண்டே இரு.
பல மைல்கள் கடக்கும்போது சந்தோஷம் என்ற சமுத்திரம் கிடைக்கும். நீ வெற்றி பெற அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்பது கஷ்டம்தான். ஆனால் உனக்கோ நீ விரும்பிய அனைத்தும் கிடைக்கப் போகிறது. சந்தோஷப்பட்டுக்கோ. உனக்கு விரும்பிய அனைத்தும் கிடைக்கப் போகிறது என்று சந்தோஷப்பட்டுக்கோ. எல்லா திறமைகள் இருந்தும் தொழிலோ வேலைவாய்ப்போ கிடைக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். நேரம் கூடி வரும், கவலைப்படாதே. நாளை பௌர்ணமியில் உனக்கான ஒரு வழி பிறக்கும், வழி கிடைக்கும், கிடைக்கச் செய்வேன், பெறச் செய்வேன். நீ இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறாயோ அதையே நீ முழுமையாக விழிப்புணர்ச்சியோடு செய்து கொண்டிரு. அடுத்த நொடி நிச்சயமாக அழகாக மலரச் செய்வேன். தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் ஆசைகள் ஓட்டைக்குடம் போல, அதை நிறைவு செய்ய முடியாது. இதுதான் வாழ்க்கை என இது புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். இதுதான் வாழ்க்கையா என சலித்து கொண்டவர்கள் மகிழ்ச்சியாக வாழவில்லை. எனவே கவலை கொள்ளாமல் நிதானத்தோடு நம்பிக்கையோடு உன்னுடைய காரியத்தில் ஈடுபட்டு சென்று கொண்டே இரு. இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உன் உழைப்பின் பலன் நிச்சயமாக வெற்றியாக வந்து குவியும். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அனைத்தும் நிச்சயம் நடந்தே தீரும். உன் கனவுகள் பூர்த்தியாகும், உன் எண்ணங்கள் நிறைவேறும், நல்லது நடக்கும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்குத்தான் நான் விரும்புகிறேன். உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசைகள் என்றும் இருக்கும். நம்பிக்கையோடு இரு. நாளைய நாள் உனக்கு இனிய நன்னாள். அழகான பௌர்ணமியாக அற்புதமான அருமையான நல்ல விடியலோடு தொடங்கப் போகிறது. உன் தாய் சொல்வதை முழுமையாக நம்பணும். யாருடைய உழைப்பிலும் நீ வாழவில்லையே. சிறிதாக இருந்தாலும் அது உன்னுடையானது என்று நினைச்சிக்கோ. சின்ன செயல்கள் அனைத்தும் மாபெரும் கோபுரமாக மாறும் நிலை உன்னை தேடி வரும். வாராகி தாயின் வார்த்தைகள் பொய்யாகாது. இதை நினைவில் வச்சுக்கோ. உன் நிலைமை மாபெரும் உயரத்தை அடையும். என்று உனக்கு நல்ல நாள். அதனால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். நாளைய விடியல் உனக்கு அருமையான நாள், பௌர்ணமி. அதனால்தான் இந்த வாராகி தாயின் கால்கள் உன் வீட்டு வாசல் நோக்கி வந்து இதை சொல்லிக் கொண்டிருக்கிறது. உனக்கான நாள் நாளைய விடியல். உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நீ விரும்பிய கேட்ட அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாராகி தாய் தரப்போகிறேன். அதை நீ பெறுவதற்கு மகிழ்ச்சியோடு எதிர்பார்த்து காத்திரு. என்னை அழைக்க தயாராக இரு. என்னை வரவேற்க தயாராக இரு. வந்து பெற்றுக்கொள்.
நாளை நல்ல நாளில் உன் கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். உன் கேள்விகளுக்கு எல்லாம் சரியான பதிலை தரப்போகிறேன். இதுவரை கல்லிலும் முள்ளிலும் நடந்து வந்தாய். இந்த வாராகி தாயின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நல்ல பாதையில், அருமையான பாதையில், நேர்வழி பாதையில், மலர் போன்ற பாதையில் பஞ்சு போல் பயணிக்கப் போகிறாய். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. இந்த வாராகி தாயின் மீது நம்பிக்கை வைத்து எல்லாம் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொண்டால் எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் சாதனையாக மாற்றிவிடுவேன், மாற்றி காண்பிப்பேன். எத்தனை சதி வேலைகள் உன்னை சுற்றி பண்ணினாலும் அதன் முடிவுகள் இந்த வாராகி தாயின் கையில்தான் உள்ளது என்பதை மறந்து விடாதே. நீ வேண்டியது நாளை உன்னை தேடி வரப்போகிறது. நீ நல்லபடியாக வாழப்போகிறாய். என்றாவது எனக்கு ஒரு நாள் விடியும் என்று காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து, கடுமையான சூழ்நிலைகளிலிருந்து விடுபட துடித்தாய் அல்லவா? நாளை பார், பௌர்ணமியில் மாற்றங்கள் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னுடைய தோற்றங்கள் புதுப்பொலிவோடு அனைவரும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி இந்த தாய் செய்யப் போகிறேன். இனி கலங்கக்கூடாது. ஒரு இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரப்போகிறது. உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நான் நிச்சயமாக அனுப்பிவிட்டேன், அனுப்பி உள்ளேன். இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறப் போகிறது. உன் உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கப் போகிறது. நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் எண்ணங்களை வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தமாக வீசப்போகிறது. நல்ல ஆரோக்கியத்தோடு, செல்வ செழிப்போடு, சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். இதை இன்னொரு முறை கேட்டு சந்தோஷமாக தூங்கி எழு. நிச்சயமாக நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.